பாம்பன் தூக்கு பாலத்தை வந்து தூக்கக்கூடிய, அதாவது ஆயிரத்தி எட்நூறு டன் எடை கொண்ட அந்த பாலத்தை தூக்கக்கூடிய அந்த ரோப் கிட்ட தான் இருக்கும். இதனுடைய எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் உள்ளதான் நம்ம தற்போது இருக்கிறோம். இந்த பாலம் எப்படி மேலே தூக்கப்படுது, லிஃப்ட் பண்ணப்படுது, திரும்ப எப்படி அது இறக்கப்படுது அப்படின்றத வந்து நம்மளிடம் இதனுடைய அதிகாரிகள்லாம் சொல்ல இருக்கிறாங்க. குறிப்பா நீங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான இங்கே மின் மோட்டார்களும் சரி, அந்த ஒயர் லிஃப்டிங் பண்றதுக்கான இடங்களும் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இதுக்கான இந்த எலக்ட்ரிக்கல் மேனேஜர் தினேஷ் அவர்கள் நம்முடன் இருக்கிறாரு. இதை பத்தி அவரே முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சார், இது எப்படி செயல்படுது சார்? நீங்க ஃபுல்லா எக்ஸ்பிளைன்.
சார், இது வந்து எலக்ட்ரோ மெக்கானிக்கல் கான்செப்டில் இந்த பிரிட்ஜு வந்து ஆப்ரேட் ஆகுது. இந்த எலக்ட்ரோ மெக்கானிக்கலோட மெக்கானிசம் ஒரு லிண்டலோட இது இங்கே பார்க்குறோம். இதே மாதிரி இன்னொரு டவர் அந்த பக்கம் இருக்குது. ஸோ ரெண்டு சைடும் இது ஐடென்டிக்கல் தான், அந்த பக்கமும் இந்த பக்கமும். இது எப்படி அப்படின்னா நம்ம மோட்டர் மூலமாக, இந்த டிரைவ் மூலமாக இந்த மோட்டரை வந்து ஃபார்வர்டு, ரிவர்ஸ், என்ன ஸ்பீடு எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் த்ரூ பிஎல்சி ஸ்கேடா மூலமாக. இந்த மோட்டர் ஆப்ரேட் ஆகும்போது இந்த பிரைமரி கியர் பாக்ஸ் சுற்றும். இந்த primary gear box connected to secondary gear box to transmission shaft மூலமாக.
ஓகே,
ஸோ அந்த டிரான்ஸ்மிஷன் ஷாஃப்ட் மூலமாக ரெண்டு பக்கமும் செகண்டரி கியர் பாக்ஸ் மூலமாக கனெக்ட் பண்ணி அதுலேருந்து அந்த ரிங் கியர் வழியாக நம்ம ஷீவை சுற்றுறோம். அந்த ஷீவு தான் ரோ ஆறு ரோப்பு வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேனை மேலே தூக்கக்கூடிய இதுக்கு பண்ணுது சார்.
மேல
Yes sir.
Sir, இதுல எவ்வளோ பவர் மோட்டார்லாம் யூஸ் பண்ணப்படுது சார்?
இது வந்து
எவ்வளோ அதுக்கு கரண்ட் அந்த பவர்லாம் தேவைப்படும்?
இது வந்து
அதெல்லாம் இங்க கிடைக்கிறதுக்கான வசதிகள் இருக்கு. ஏன்னா மழை காலம் அப்பெல்லாம் அந்த பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நம்ம என்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணி?
இது வந்து இரநூத்தம்பது கிலோவாட் மோட்டார். இது வந்து ஆமாம், இது வந்து இரநூத்தம்பது கிலோவாட் மோட்டாரு.
ஆ
ஒன்று ரன்னிங், இன்னொன்று ஸ்டாண்ட் பை. அதே மாதிரி ரெண்டு இதுலேயுமே ஒரு ஸ்டாண்ட் பை மோட்டரோட இருக்குது.
okay okay
இதுக்கு சப்ளை எங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம டிஎன்இபி பவர் சப்ளைலேருந்து தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
okay okay
அதை வாங்கி அதுலேருந்து தான் நம்ம சப்ளை எடுக்கிறோம். இன்கேஸ் இபி சப்ளை ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால வேறு ஏதாவது இதில் டிஸ்கனெக்ட் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி கேவியில் ரெண்டு ஜெனரேட்டர் இருக்குது. அந்த ரூமில், அந்த கண்ட்ரோல் ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஜெனரேட்டர் இருக்குது.
okay ம் ம்
ஸோ அது மூலமாக நமக்கு தடை இல்லாமல் மின்சாரம் கிடைக்கிற மாதிரி நம்ம வடிவம்.
சார், இப்போ இதுக்கு ஏன்னா இது இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து மனிதர்களால இயக்கக்கூடிய மோட்டாரா இருந்தது.
ஆமாம்
இப்போ இது வந்து ஃபுல்லா எலக்ட்ரிக்கலா ஆக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்குள்ள சென்சார்லாம் என்ன மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கான அந்த இதில் மானிட்டர்லாம் எப்படி வச்சிருக்கீங்க சார்?
ஆ சார், இதுக்கு வந்து எப்படி அப்படின்னா நம்ம வந்து control system full and full P L C and SCADA மூலமாக, பிஎல்சி மூலமாக கண்ட்ரோல் பண்ணி அதை ஸ்கேடா மூலமாக மானிட்டர் பண்ணுறோம். ஸோ அதை வந்து ஜஸ்ட் ஓவர் the system மூலயமா நம்ம பார்க்க முடியும்.
Okay
yes sir, நம்ம இதுதான் பிஎல்சி மெயின் பிஎல்சியோட இது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்டு அண்டு பில்டிங்கில் அந்த டவரில் இருக்க எல்லாத்தோட எக்யூப்மெண்ட்டோட ஸ்டேட்டஸையும் இது கவர்ன் பண்ணிகிட்டே இருக்கும்.
okay okay okay
so இதில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நமக்கு அந்த சிஸ்டமில் நமக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுத்துரும். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சார்.
okay okay.
Yes sir.
ஓ, இது எல்லாமே சிசிடிவி கேமராலையும் கண்காணிச்சுட்டு இருக்கீங்க.
C C T V camera மூலமாகவும் ஆப்ரேட்டர் இங்கே இருந்துகிட்டே பிரிட்ஜை ஆப்ரேட் பண்ணுறது, வர்றது, போகிறது, கப்பல் யாரெல்லாம் இங்கே பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்காங்க எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய இதில் இது பண்ணியிருக்கோம் சார்.
ஆ. ஓ, அது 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 என்ன சார் அது?
எஸ் சார். இதுதான் வந்து பிரிட்ஜு ஆப்ரேட்டரோட ஸ்க்ரீன்.
ஆ.
ஸோ இது மூலமாக தான் நம்ம அந்த பிரிட்ஜை எப்படி ஆப்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ இந்த இகேடிங்கிறது வந்து ஒரு சிக்னலுக்காக, சிக்னல் வந்து ட்ரெயினுக்காக பிளாக் பண்ணியாச்சு அப்படின்னா மட்டும்தான் இது க்ரீனில் வரும். இந்த க்ரீனில் வந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த பிரிட்ஜை ஆப்ரேட் பண்ண முடியும் சார்.
ஓ, இதை நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணா இதுல இந்த ரெண்டு பக்கமும்.
எஸ் சார். இந்த ஸ்டார்ட் கொடுத்தாச்சு அப்படின்னா அதோட சீக்வன்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன் அந்த ப்ரோக்ராம் படி இருக்கக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்டோட ஹெல்த்தினஸையும் அது வந்து ஃபஸ்ட்டு கவர்ன் பண்ணும்.
ஆ.
எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா அடுத்து ஓஹெச்சியை ஓப்பன் பண்ண சொல்லி கேட்கும்.
ம்.
அதாவது ஓஹெச்சின்னா நம்ம ஓவர் ஹெட் சப்ளை இருக்கு இல்லைங்களா, எலக்ட்ரிக் ட்ராக்ஷனுக்காக, அதையும் நம்ம கட் பண்ணணும்.
ஓகே. ஆ.
ஏன்னா அதை லைவ்ல வச்சுட்டு நம்ம தூக்கக்கூடாது.
Okay okay.
அதை நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமா பிரேக்கும் பிரேக் ஓப்பன் ஆகிட்டு கிளச் என்கேஜ் ஆகி லிஃப்டிங் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும் நம்ம இந்த ஸ்டார்ட் கொடுத்ததுக்கு அப்புறத்துலேருந்து.
ம்.
அப்போது இந்த பிரிட்ஜோட கலர் வந்து பச்சை கலரில் மாறி அப்படியே லிஃப்ட் ஆகும். இது எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். அவர் மேனுவலாகவும் பார்க்கலாம். இப்படியே ஆப்ரேட்டர் இந்த வழியாக ஜன்னல் வழியாகவும் பிரிட்ஜோட இதை எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம் சார்.
ஓ ஓ, இப்போ இங்க இருந்து ஆப்ரேட் பண்ணா அதை சிசிடிவிலயும் பார்க்கலாம், மானிட்டர்லயும் பார்க்கலாம், டைரக்டாவும் பார்க்க.
இந்த வழியாகவும் விண்டோ வழியாகவும் பார்த்துக்கலாம்.
Okay okay okay. இப்போ இது கீழே இறக்குறதுக்கு மேலே ஏறுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சார்? கீழே இறக்குறதுக்கு எவ்வளவு நேரம்?
அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்டு சார்.
ஓ, டோட்டலாவே நீங்க டோட்டல்.
Yes sir. அதாவது மேலே ஏற்றுறதுக்கு அதே மாதிரி இறக்கிறதுக்கும் அதே தான்.
ஆ. ஓ, ஓகே ஓகே.
Yes
இதுல இப்ப சேஃப்டினா இதுல என்னென்ன மெஷர்ஸ்லாம் ஃபாலோ பண்றோம் சார்?
சார். சேஃப்டி இந்த சென்ஸ் எல்லா எல்லா எக்யூப்மெண்ட்டோட சேஃப்டி, அதாவது ஒரு மோட்டர் ஓடுதுன்னா அதோட டெம்பரேச்சராக இருக்கட்டும், வைண்டிங்காக இருக்கட்டும், அதோட ஹெல்த்தினஸ்ஸு, ஒரு கியர் பாக்ஸாக இருந்தால் அதோட கியரோட ஹீட் எதுவும் ஆகாமல் ஆயில் டெம்பரேச்சரு, மற்ற பேரிங் டெம்பரேச்சர்ஸு எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணும். அதே மாதிரி ஒரு டிரைவ் இபி சப்ளை போயிடுச்சா இருக்கா, அதே மாதிரி எந்த சர்வர் ஆனில் இருக்குது, எந்த பிஎல்சி ஆனில் இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே, ஸோ எல்லாமே ரிட்டர்ன் ஒரு என்ன சொல்கிறது ஒரு பேக்கப்போட தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்கேஸ் ஒரு பிரச்சனை வந்தாலும் இன்னொன்று பேக்கப் மூலமாக அந்த சிஸ்டம் வந்து த தடை இல்லாமல் ஆப்ரேட் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்கோம். இது இல்லாமல் நம்ம விண்டோட வேகத்தையுமே வந்து இங்கே கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம்.
அந்த விண்டோட வேகத்தை பொறுத்து எவ்வளவு ஆப்ரேட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறத அவங்க ரயில்வே வந்து டிசைட் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ இதுக்கு டைமிங் எதுவும் இருக்கா சார்? ஷிப்பு வரதுக்குன்னா இந்த டைமிங் இருக்கு, அப்பதான் ஓப்பன் பண்ணல இல்ல?
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியல. அது போர்ட் ஆஃபீஸர் வந்து அவங்க ரயில்வேல தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அவங்க ரயில்வே வந்து அதுக்கு தகுந்தாப்புல என்ன முறையோ அதுபடி செய்வாங்க சார்.
இப்போ விண்ட் மானிட்டரிங்னா இப்போ புயல் காலம் வந்ததுன்னா அதை எப்போ சார், அதை எப்படி மானிட்டர் பண்ணுவீங்க?
இந்த விண்டு வெலாசிட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து அது எவ்வளோ காற்றடிக்குது அப்படிங்கிறத அது சொல்லிட்டு இருக்குது.
Okay okay
சரிங்களா? இன்கேஸ் அது நூறு எண்பதுன்னு போயிருச்சு அப்படின்னா, அது எண்பதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு அலாரமும், நூறுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு அதை வந்து ஆப்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜையும் நமக்கு கொடுக்கும்.
okay okay.
ஆமாம் சார்.
இப்போ இந்த பாலத்துல வந்து எவ்வளவு வேகத்துல ட்ரெயின் போறதுக்கான வசதிகள்?
இப்போ ட்ரெயினுக்கு வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த லிஃப்ட் ஸ்பேனுக்கு மட்டும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கொடுத்துருக்காங்க. அது முதல் கட்டமாக. அதுக்கப்புறமா படிப்படியாக அதோட ஸ்டெபிலிட்டி, ஸ்ட்ரென்த் எல்லாம் பார்த்துட்டு பிரிட்ஜ் ஆப்ரேட்டர், அதாவது chief bridge engineer from railway, அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், ஓகே.
ரயில்வே அதிகாரிகள் நமக்கு மிகவும் தெளிவாக இந்த பாம்பன் தூக்கு பாலமானது எப்படி செயல்படுது அப்படின்றத விளக்கி பார்த்தோம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ரகுவரன், பாம்பன் தூக்கு பாலத்திலிருந்து.